ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் ஏழாம் தேதி கலைஞர் முதல்வராக இருந்த காலத்தில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி குடியரசுத் தலைவருக்கு கோரிக்கை அனுப்பப்பட்டது. அந்த கோரிக்கை மனு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பிரிவு இரண்டு இதற்கு இடம் கொடுக்கிறது, வழிவகுக்கிறது. ஏற்கனவே இந்தி பேசும் மாநிலங்களில் இது நடைமுறை நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதனை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் தமிழை உயர்நீதிமன்ற மொழியாக ஆக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை ஜனநாயகபூர்வமான கோரிக்கை, சட்டப்பூர்வமான கோரிக்கை. இதை உடனடியாக இந்திய ஒன்றிய அரசு ஏற்று குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கை உடன்பாடான ஒன்றுதான். எனவே தொடர்புடைய அமைச்சர் இந்த போராட்ட களத்திற்கு வந்து தொண்ணூறு வயது நிறைந்த நிறைந்த பெரியவர் உட்பட இருபத்தி நாலு பேர் தொடர் பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்றைக்கு ஆறாவது நாள். ஆகவே அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் இந்த களத்திற்கு வந்து அவர்களை வாழ்த்துவதோடு இந்த போராட்டத்தை நம்பிக்கை தரும் வகையிலே முடித்து வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்வது அவர்களின் உடல்நலத்தை பாதிக்கும். எனவே இது ஒரு முற்றுப்புள்ளிக்கு வர வேண்டிய தேவை இருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு அரசின் கவனத்திற்கு தமிழ்நாடு அரசு மீண்டும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த வேண்டுகோளை நான் வைக்கிறேன்.
சார், பிரதமர் modi வந்து இன்னைக்கு சென்னையில நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கும் வந்து அஹ், அரசியல் பேசியிருக்காரு. திமுகவை திமுகவை டைரக்டா தாக்கியிருக்காரு. மத்திய அரசுடைய திட்டங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை கொள்ளடிக்க முடியாம இருக்கிறது தான் இப்ப திமுகவுக்கு பெரிய சிக்கலா இருக்கு. அதை ஒருபோதும் செய்ய விட மாட்டேன், கொள்ளடிக்கப்பட்ட பணத்தையும் வந்து மீட்டு தருவேன் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாரு. இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது தேர்தலுக்கான ஒரு அரசியல். தமிழ்நாட்டில் வலுவாக இருக்கிற கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி. இன்னும் பிஜேபியால் ஒரு கூட்டணியை கூட இங்கே உருவாக்க முடியாத நிலை, பரிதாப நிலை. அதிமுகவும் கூட்டணியை உருவாக்க முடியவில்லை.
தேசிய ஜனநாயக முன்னணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் சிதறி கிடக்கின்றன. சில கட்சிகள் பிஜேபிக்கு பின்னாலும் சில கட்சிகள் அதிமுகவுக்கு பின்னாலும் போக வேண்டும் என்று கருதி கொண்டிருக்கிறார்களே தவிர இன்னும் முடிவெடுக்கவில்லை. இந்த நிலையிலே விரக்தியின் வெளிப்பாடாக பிரதமருடைய பேச்சு பல்லடத்திலும் சரி, தூத்துக்குடியிலும் சரி, இன்றைக்கு சென்னையிலும் சரி அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன். எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு அவர் வந்தாலும், எத்தனை மணி நேரங்கள் அவர் தொடர்ந்து பேசினாலும் தமிழ்நாட்டு மக்கள் பாரதிய ஜனதாவின் மாய்மால அரசியலுக்கு ஒருபோதும் இரையாக மாட்டார்கள்.